ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த ஷோல்டர் மட்டும் ஜாயின் பண்ணுறது பார்த்துக்கலாம். நான் எவ்வளோ வீடியோ கொடுத்துருந்தாலும் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக வரக்கூடிய கமெண்ட் இது ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது தான். ஸோ நானும் நிறைய வீடியோ கொடுத்துட்டு ஒவ்வொருத்தரும் வந்து சரியாக வீடியோ பார்க்காம திருப்பி திருப்பி வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இதில் வந்து திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பேக் நெக்குக்கு கிராஸ் பீஸ் வந்து நான் கொடுத்துட்டேன். ஃப்ரண்ட் நெக்குக்கு நான் ஃபுல்லாக பீஸ் ஏற்றி ஜாயின் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா back side cloth front side cloth மேல் பக்கத்தை மேல் பக்கம் ஒன்றா வச்சு பேக் சைடு கிளாத்தில் நாம் கொடுத்துருக்கிற அந்த கழுத்து பீஸை வந்து இதுக்கு மேலே வச்சுக்கணும். அதாவது ஃப்ரண்ட் கிளாத்தை விட கிளாத்தோட உள் பக்கத்தில் வைக்கணும். உள் பக்கத்தில் வச்சுட்டு நாம் ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது 2 தையல் போடணும். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு கிளாத்து ஃப்ரண்ட் கிளாத் ரெண்டும், அதாவது மேல் கிளாத்து நல்ல பக்கம் ரெண்டும் நல்ல பக்கமும் ஒன்றா வச்சுருக்கிறேன். அந்த உள் கிளாத் ரெண்டுமே வெளி சைடில் இருக்குது. கழுத்து பீஸ் ரெண்டும் ஒரே பக்கமாக இருக்குது. ஸோ இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் திரும்பவும் அதுக்காக தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரில் தையல் போட்டுக்கிட்டேன். ஷோல்டரோட கார்னரை வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் இந்த கிளாத்தை ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா ஷோல்டருக்கு வந்து ரெண்டுமே பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணிடலாம். இது ஏன் பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணுறோம்னா கழுத்தோட சைடில் பிசுறு வந்து மோடு தட்டிட்டு தெரியாமல் இருக்கும். இப்போ பேக் சைடு கிளாத்தில் நம்ம கிளாத்து கொடுத்துருக்கோம் பாருங்கள், அதை அப்படியே மடித்து வச்சு மேலே ஒரு தையல் படிமான ஒரு தையல்னு போட்டுக்கலாம். நம்ம இப்படியுமே வந்து ஏற்கனவே மடித்து வச்சு தையல் போட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு படிமான தையலும் போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தைக்கும்போது ஒரு படிமான தையல் போட்டு ஃபுல்லாக 2 தையல் போட்டு இந்த ட்ரெஸ்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது போல் நான் நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துட்டேன். ஸோ திரும்பவும் இந்த டைமும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.